வணக்கம்.
என்ன கோட்டச்சாமி?
ம், ஒன்றும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
<laughs>
ஆ.
தர்பூசணி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பூ பூக்கிற பருவம் ரொம்ப முக்கியமான பருவம். இந்த பூ பருவத்தில் ஆண் பூ பெண் பூ ரெண்டுத்துலேயுமே தேனீக்கள் உட்காந்து தேன் எடுக்கும்போது தான் பெண் பூவில் மகரந்த சேர்க்கை நடக்கும். இப்படி மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கப்புறம் தான் செடியில் இருக்கக்கூடிய அந்த பெண் பூக்கள் பிஞ்சுகளாக மாறும். இதுக்கு பேர் தான் ஃப்ரூட் செட்டிங். குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளாகவே இது நடக்கலைன்னா அந்த பெண் பூக்கள் பிஞ்சுகளாக மாறாது, கறி கீழே விழுந்துடும். இப்படி சம்பளமே வாங்காத வேலைக்காரர்களை தான் கெமிக்கல் பூச்சி மருந்து என்ற பேரில் அடித்து அவங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைச்சி விவசாயத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கோம்.